Praise the Lord. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது. போதும் என்கிற மனது. நம்ம எதில் போதும்னு சொல்லுவோம்? போதும் நம்ம எதுக்குமே சொல்ல மாட்டோம். சாப்பாட்டில் சொல்லுவோம், போதும்னு சொல்லுவோம். வேறு எதில் போதும்னு சொல்லுவோம்? அது தெரியல. எனக்கு நானே யோசித்து பார்த்தா சாப்பாட்டில் மட்டும் எனக்கு இது போதும், வயிறு ஃபுல்லாகிடுச்சு அப்படி சொல்லுவோம். அடுத்த வசனத்தில் என்ன இருக்குன்னா, உலகத்தில் நம்ம ஒன்றும் கொண்டு போவதில்லை, கொண்டு வந்ததும் இல்லை, இதில் நம்ம ஒன்றும் கொண்டு போவதில்லை என்பது நிச்சயம்னு சொல்லுது. அப்போ நம்ம உலகத்தில் நம்ம வரும்போது எதையுமே கொண்டு வரல, எதையும் கொண்டும் போக போகிறதில்ல. வெறுங்கையோடு வந்தோம், வெறுங்கையோடு திரும்பி போக போகிறோம். யோபு சொன்னது போல் நிர்வாணியாய் வந்தேன் நிர்வாணியாக போவேங்கிற மாதிரி நம்ம வந்து எதையுமே கொண்டு வரல, எதையும் நம்ம வந்து கொண்டு போகிறதும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்புறம் உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். ட்ரெஸ்ஸு எல்லாமே, ட்ரெஸ்ஸு வேறு எல்லாமே இருந்தாலும் அது எல்லாம் போதும். ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, இருக்க இடம் எல்லாம் இருந்தால் நமக்கு போதும் தான். அதுக்கப்புறம் வந்து மன ரம்மியமே நித்திய விருந்து. அது மன ரம்மியம்னா திருப்தியாக, சரி இது எனக்கு போதும்ங்கிறது வந்து நித்திய விருந்துன்னு சொல்லி நீதிமொழிகளில் சொல்லியிருக்காரு ஆண்டவர். அப்போ நம்ம வந்து அதில் போதும்னு எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே சொல்லலாம் போதும்னு. ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். அப்போ ஒருத்தங்க நான் தான் பணக்கார ஆகணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ வந்து என்ன ஆகணும், என்ன பண்ணணும், அந்த இது வாங்கணும், இந்த இது வாங்கணும், இதில் போட்டால் இவ்வளோ சம்பாதிக்கலாம், இதில் போட்டால் இவ்வளோ எடுக்கலாம், நான் வந்து நினைக்கலாம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா போதுங்கிற மனசு இருக்காது. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம், எல்லாத்துலேயுமே சாப்பாட்டில் மட்டும் இல்லை, நிறைய காரியத்தில் அது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாயிரும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எதையும் அளவுக்கு அதிகமாக சேர்க்கவோ அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட்டாலுமே அது விஷமாக மாறிடும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம எல்லாத்துலேயுமே போதும், எல்லாம் போதும், எல்லாம் நிறைவாக இருக்குன்னு நம்ம சொல்லி அவருடைய நாமத்தை நம்ம உயர்த்துவோம். அவரே நமக்கு போதுங்கிற தேவ பக்தியை தந்து அவரே நமக்கு வந்து எல்லாமுமா இருந்து நம்மை நடத்துபவராக இருப்பார். ஆமென்.